பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வீதி பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்குடன் ஓட்டுநர் உரிமங்களை நிர்வகிக்கும் விதிகளில் விரிவான திருத்தத்தை ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் உரிமங்களுக்கான செல்லுபடியாகும் காலம் இப்போது 15 ஆண்டுகளாக தரப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் உரிமத்தை தேசிய அடையாள ஆவணமாக பயன்படுத்தும் பிரான்ஸ் போன்ற உறுப்பு நாடுகள் இந்த காலத்தை 10 ஆண்டுகளாக குறைக்க வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. லாரிகள் மற்றும் பேருந்துகளுக்கான காலம் 5 ஆண்டுகள் என தொடரும். அனைத்து ஓட்டுநர்களும் தங்களது முதல் உரிமத்தை பெறுவதற்கு முன்போ அல்லது உரிமத்தை புதுப்பிப்பதற்கு முன்போ கட்டாய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இதில் பார்வை மற்றும் இருதய பரிசோதனைகள் கட்டாயமாகும். மருத்துவ பரிசோதனை கட்டாயமாக்கப்படுவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் சில சலுகைகளையும் வழங்கியுள்ளது. உறுப்பு நாடுகள் விரும்பினால் மருத்துவ வருகைக்கு பதிலாக சுய மதிப்பீட்டு படிவம் அல்லது வேறு ஏதேனும் தேசிய அமைப்பு மூலம் உடல் தகுதியை சரிபார்க்கும் முறையை மாற்றாக பயன்படுத்தலாம். மேலும் 65 வயதுக்கு மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கான உரிமத்தின் செல்லுபடியாகும் காலத்தை குறைக்கும் முடிவை அந்த நாடுகள் எடுக்கலாம். இந்த புதிய விதிகள் விரைவில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரப்பூர்வ இதழில் வெளியிடப்பட்ட 20 நாட்களுக்கு பிறகு நடைமுறைக்கு வரும். உறுப்பு நாடுகள் இந்த விதிகளை தேசிய சட்டமாக மாற்ற 3 ஆண்டுகள் அவகாசம் அளிக்கப்படும். 2050ஆம் ஆண்டுக்குள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் வீதி இறப்புகளை முற்றிலுமாக அகற்றுவதை நோக்கமாக கொண்ட விஷன் ஜீரோ உத்தியின் ஒரு பகுதியாக இந்த சீர்திருத்தம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.